ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 6 சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் 30. ததக கால உபாவ்ருத்தே குக்ஷிம் நிர்பித்ய தக்ஷிணம் யுவனாஸ்வஷ்ய தனயஸ் சக்கரவர்த்தி ஜனானக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத அதன் பிறகு, காலே காலம், உபாவிருத்தே கனிந்ததும், குக்ஷிம் வயிற்றின் அடிபாகத்திலிருந்து, நிர்பித்திய துளைத்து கொண்டு, தக்ஷிணம் வலப்பக்கத்தை, யுவனாஸ்வஷ்ய யுவனாஸ்வ மகாராஜனின், தனய ஒரு மகன், சக்கரவர்த்தி ஒரு அரசருக்குரிய எல்லா நல்ல அறிகுறிகளுடன், ஜனான உற்பத்தியானான், ஹ கடந்த காலத்தில். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு காலப்போக்கில் சக்தி வாய்ந்த ஓர் அரசருக்குரிய எல்லா நல்ல அறிகுறிகளையும் கொண்ட ஒரு சிறந்த மகன் யுவனாஸ்வ மகாராஜனுடைய வயிற்றின் வலப்பக்கத்தின் அடிப்பகுதியிலிருந்து வெளியே வந்தான். பதம் 31. கம் தாஷ்யதி குமாரோயம் ஸ்தன்யே ரோரூயதே பிருஷம் மாம் தாத்த வத்சமாரோதீர் இதீந்திரோ தேசினிம் அதாத். Word by word meaning. Come யாரால், தாஸ்யதி முளைப்பால் கொடுக்கப்பட்டு கவனித்து கொள்ளப்படுவான், குமார குழந்தை, அயம் இந்த, ஸ்தன்யே பால் குடிப்பதற்கு, ரோரூயதே அழுகிறான், பிருசம் அதிகமாக, மாம் தாதா என்னையே குடி, வத்ச அருமை குழந்தாய், மாரோதி அழவேண்டாம், இதி இவ்வாறு, இந்திரன் இந்திரன் தேசினீம் ஆள்காட்டி விரலை, அதாத குடிப்பதற்கு கொடுத்தார். டிரான்ஸ்லேஷன். குழந்தை பாலுக்காக விடாமல் அழுது கொண்டே இருந்ததால் பிராமணர்கள் அனைவரும் மிகவும் துன்பப்பட்டு இந்த குழந்தையை கவனித்து கொள்ளப் போகிறவர் யார் என்று கேட்டனர். பிறகு அந்த யாகத்தில் வழிபடப்பட்ட இந்திரனே வந்து அழாதே குழந்தாய் என்று கூறி குழந்தையை தேற்றினார். அதன் பிறகு இந்திரன் தன்னுடைய ஆள்காட்டி விரலை குழந்தையின் வாயில் வைத்து நீ என்னையே பருகு என்று கூறினார். பதம் 32. ந மமார பிதாதஸ்ய விப்ரதேவ பிரசாதத யுவனாஸ்வோ அத தத்ரைவ தபசா சித்திம் அன்வகாத். Word by word meaning. ந இல்லை, மமார இறந்தார், பிதா தந்தை, தஸ்ய குழந்தையின், விப்ரதேவ பிரசாதத பிராமணர்களின் கருணையாலும் ஆசியாலும், யுவனாஸ்வ யுவனாஸ்வ மகாராஜன், அத அதன் பிறகு, தத்ர ஏவ அந்த இடத்திலேயே, தபசா தவம் புரிந்து, சித்திம் சித்தி, அன்வகாத் அடைந்தார். டிரான்ஸ்லேஷன். குழந்தையின் தந்தையான யுவனாஸ்வன் பிராமணர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றிருந்ததால் அவர் மரணத்திற்கு பலியாகவில்லை. இந்த சம்பவத்திற்கு பின் கடுந்தவங்களை இயற்றிய அந்த மகாராஜா அந்த இடத்திலேயே சித்தியடைந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 6 சபரிமுனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் 30, 31, 32 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.